வணக்கம் நண்பர்களே, welcome to loan app Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நான் கமெண்ட் ரிப்ளை அப்படியே வந்துட்டு இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் ரிப்ளை படிச்சுட்டு இருந்தேன். அப்போ எனக்கு வந்துட்டு பவித்ரா கிருஷ்ணமூர்த்தி அப்படின்றவங்க மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அதாவது கடன் அதிகமாகிடுச்சு, நான் தூங்கிய ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு அழுவுற லோகோ அப்படின்றது போட்டு அனுப்பியிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இந்த கடனை பத்தி நம்ம வந்துட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ இதை பார்த்து நிறைய பேர் அவங்களுடைய கஷ்டங்கள் அப்படின்றத கீழே வந்துட்டு பெரிய லிஸ்ட்டாக கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க. இந்த லோன் ரொம்ப ஹார்டாக இருக்கு, என்னால் முடியல அப்படின்ற மாதிரி ரொம்ப எமோஷ்னலாக பேசியிருந்தாங்க. இதுல இருந்து எப்படி தான் நான் வெளியில வர்றதுன்னு எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி வந்துட்டு ரொம்ப வந்துட்டு இதுல பயந்து போய் வந்துட்டு எல்லா வீடியோஸ் அப்படி சாரி வந்து நம்ம வீடியோஸ் கீழே கமெண்ட் அப்படின்றது பண்ணியிருந்தாங்க. ஸோ தயவு செஞ்சு அப்ளிகேஷன்ல லோன் எடுக்காதீங்க அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமா நிறைய ரிவ்யூஸ் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அப்படியே போய்கிட்டே இருக்கும். இங்க பாருங்க, எனக்கு இதெல்லாம் பார்க்கக்குள்ள ரொம்ப கஷ்டமா இருந்தது. நான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறேன், செலவுக்கு கூட காசு இல்லை. ஸோ அதை வச்சு நான் இப்போ கடனை வேற அடைக்கணும், என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி எக்கச்சக்க கமெண்ட்ஸுங்க போட்டு வந்துட்டு இது பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு மருந்து அப்படின்ற மாதிரி இந்த வீடியோவில் நான் சொல்லலாம் அப்படின்னு இருக்கிறேன் நான். அண்ட் அதே போல நம்ம கடன் அப்படின்றதுக்குள்ள மாட்டிக்கிட்டா நம்ம பயப்படணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஆப்வியஸ்லி நமக்கு இந்த பயம் அப்படின்றது வரத்தான் செய்யும். ஏன்னா நம்மளை நம்பி ஒருத்தவங்க காசு கொடுத்துருக்குறாங்க, அவங்க கிட்ட நம்ம பணத்தை திரும்ப கொடுக்கலன்னா அப்ப அவங்க நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கவங்கள்ட்டலாம் வந்து சத்தம் போட்டுட்டாங்க அப்படின்னா அப்ப நமக்கு அசிங்கம் தானே அது அப்படின்ற மாதிரி நம்ம வந்துட்டு யோசிக்க தான் செய்வோம். இல்லை நம்மளுடைய சொந்தக்காரங்களுக்கோ இல்லை பந்தக்காரங்களுக்கோ யாருக்காவது கால் போயிடுச்சுன்னா அது நமக்கு அசிங்கம் அப்படின்ற மாதிரி யோசிக்க தான் செய்வோம். அது கண்டிப்பா நமக்குள்ள இருந்துக்கிட்டு தாங்க இருக்கும். அண்ட் அதுக்காகன்னு இவ்வளோ தூரம் பயப்படுறது, இவ்வளோ தூரம் வெக்ஸாகி பேசுறது, அந்த மாதிரிலாம் வந்துட்டு கடன் கட்ட முடியல அப்படின்னா நம்ம ஈஸியா சில ப்ராசஸ் அப்படின்றத பண்ணலாம். முதல்ல உங்களுடைய கடன் எவ்வளவு இருக்கு அப்படின்றத பாருங்க. லோன் அப்படின்றது ஒரு பெரிய சுமையா பார்க்காதீங்க. அந்த லோனை வந்துட்டு எப்படி க்ளோஸ் பண்றது அப்படின்றத மட்டும் பாருங்க. சுமையா பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுல பயம் மட்டும்தான் இருக்குமா தவிர ஐடியா வராது, மூளை வேலை செய்யாது. உங்களுக்கு வந்துட்டு பயம், அதாவது ஐயோ பேனிக் அப்படின்ற ஒரு மூட்ல தான் நீங்க இருப்பீங்க. இதை வந்துட்டு எப்படி சமாளிக்கலாம் அப்படின்ற வந்துட்டு ஒரு டிஃபெண்ட் மூடு அப்படின்றது உங்களுக்கு வராது. இது என்ன பண்ணும்னா ஒரு ஃபியர் மூடுக்குள்ளேயே உங்களை வச்சுட்டு இருக்கோம். நீங்க கடைசி வரைக்கும் பயந்துகிட்டே தான் இருப்பீங்க. இதுல இருந்து வெளியில வர முடியாது, இதுக்கு என்ன ஆப்ஷனும் தேட முடியாது, சட்டத்துல என்ன சொல்லுது, அப்ப கடன் காசு கொடுக்கலன்னா வந்துட்டு நம்மளை தூக்கி வந்து உள்ள வச்சிட சொல்லிட்டாங்களா அப்படின்ற மாதிரி. ஸோ நிறைய விஷயங்கள் அப்படின்றது நமக்குள்ள ஓடிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ முதல்ல நான் ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, நம்மளால லோன் கட்ட முடியல அப்படின்னா இது வந்துட்டு கிரிமினல் கேஸ் கிடையாதுங்க. ஸோ இது வந்து சிவில் கேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கிரிமினல்னா அதாவது நம்ம வந்துட்டு ஒருத்தர் போய் அட்டாக் பண்றது, வேணும்னு போய் திருடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது பண்றது. பட் லோன் அப்படின்றது கட்ட முடியல சிவில் கேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சொத்துக்கெல்லாம் வரும் பாத்தீங்களா, அந்த மாதிரி சிவில் கேஸ் தான் சொல்லுவாங்க. அதுக்காக நீங்க பயப்படணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அப்ப ஓகே, சட்டத்துல இருக்க ஓட்டை யூஸ் பண்ணி நான் கடன் கட்டாம விட்டுருவேன் அப்படின்ற மாதிரி யோசிக்காதீங்க. அது நம்மளுடைய எல்லாத்தையுமே செக் பண்ணுவாங்க. நீங்க உண்மையாலுமே கடன் கட்ட முடியல அப்படின்ற பட்சத்துல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ ஜாலியா இருங்க. என் மேல சொத்து இருக்கு, அது இருக்கு, அதெல்லாம் வந்து யோசிக்காதீங்க. உண்மையாலுமே உங்களால கட்ட முடியல, உங்கள்கிட்ட வருமானம் இல்லை அப்படின்னா அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உங்களுக்கான டைம் அப்படின்றத நீங்க கேட்டு வாங்கலாம். இப்ப நம்மளுடைய தொகை பெருசா இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அப்ரோச் அப்படின்றது வந்து பண்ணலாம். இப்ப என்னால கட்ட முடியாத வந்து அளவுக்கு எனக்கு தொகை பெருசா இருக்கு அப்படின்ற பட்சத்துல நான் என்ன செய்யலாம்? ஸோ வந்துட்டு ஒரு பத்து லட்ச ரூபா எனக்கு கடன் இருக்குங்க, இப்ப நான் என்ன செய்யலாம்? என்னால மாசம் மாசம் ஒரு வருமானத்தை நம்பி நான் கட்டிக்கிட்டு இருந்தேன், அந்த வருமானமும் இப்போ போச்சு, என்னால என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்ற பட்சத்துல நல்ல ஒரு லீகல் அட்வைசரை நீங்க அணுகலாம். அட போப்பா போனாலே காசெல்லாம் பிடிக்கிட்டு விட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சீங்கன்னா அதுதான் தவறு. இங்க நிறைய பேர் நேர்மையானவங்க, நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நேர்மையானவங்க இருக்கிறாங்க. நீங்க அந்த ஒரு சதவீதம் இருக்கிறவங்கள போய் பார்த்துட்டு வந்துருவீங்க. பட் இங்க நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்துட்டு இங்க நேர்மையானவங்க இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்குள்ள அவங்கள நீங்க அப்ரோச் பண்ணலாம். ஒருத்தர் இல்லைனாலும் ஒருத்தர்கிட்ட போய் கேட்கலாம், முதல்ல டிஸ்கஸ் பண்ணலாம். அதாவது இந்த மாதிரி இருக்கு, என்னால கட்ட முடியல, இதுக்கு என்ன ஸ்டெப் எடுக்கலாம், இதை எப்படி அப்ரோச் பண்ணலாம், இதனால எனக்கு ஏதாவது பாதிப்பு வருமா அப்படின்ற மாதிரி நீங்க அவங்க கிட்ட போய் கேட்கலாம். அதாவது லீகல் அட்வைசர் கிட்ட நீங்க போய் கேட்கலாங்க. ஸோ சட்ட ஆலோசகரை நீங்க அணுகி அவங்க அவங்க மூலியமா இதை வந்துட்டு அணுகலாம். இல்ல டெட் கன்சல்டேஷன் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஸோ அதன் மூலியமா நீங்க அணுகலாம். நீங்க பேங்க் மூலியமா போங்க. தயவு செஞ்சு ஆனால் ஃபோன் காலில் கூப்பிடுறாங்க இந்த மாதிரிலாம் நம்பிடாதீங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே வந்துட்டு ஸோ மோசடி பண்றதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அண்ட் அதே போல கம்மியான லோன் தொகைனா நீங்க அவங்கள்ட்டயே நம்ம சொல்லலாம், இது போல இந்த மாதிரி இருக்கு, இவ்வளவு நாள் நான் கட்டிட்டு இருந்தேன், இப்போ என்னால கட்ட முடியல அப்படின்ற மாதிரி அவங்கள்ட்டயே நீங்க பேசலாம். முதல்ல நம்ம இந்த வருமானம் இல்லாததுனாலதான் நமக்கு இந்த கடன் அப்படின்றது வந்திருக்குது. அப்ப இந்த வருமானத்தை அதிகப்படுத்துறதுக்கு என்ன செய்யணும்? இப்ப நான் வந்துட்டு வேலை இல்லாததுனால என்னால பணம் கட்ட முடியல அப்படின்னா அப்ப அந்த வேலை எனக்கு வேற என்ன வேலை கிடைக்கும், அந்த வேலையை நான் எப்படி அப்ரோச் பண்றது அப்படின்ற விஷயத்துக்குள்ள நீங்க போகணும். அதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டாலே போதுமான ஒண்ணுதான். ஸோ அதை தெரிஞ்சுக்காம நம்ம என்ன பண்றோம், கடனு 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 மாட்டிக்கிட்டா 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 இந்த மாதிரி இருந்தாலே நம்மளால அதுல ரெக்கவரி ஆகவே முடியாது. காலையில வருவான், சத்தம் போடுவான், உனக்கு என்னப்பா நீ வீடியோல சொல்லிட்டு போயிட்ட, நாங்க தானே அனுபவிக்க போறது அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த ஒரு இன்சிடென்ட்டும் எனக்கு நடந்திருக்கு. அதாவது வந்துட்டு கேஷ் பெயின் அப்படின்னு நினைக்கிறேன், கேஷ் பெயின் அதுதான் தூக்கிட்டாங்க. ஸோ கேஷ் பெயின் அப்படின்ற அப்ளிகேஷன்ல எனக்கு வந்துட்டு ஃபோன் பண்ணி சொல்லி லாக்டவுன் இருக்கக்கூடிய டைம்ல உன் வீட்டு வாசப்பல்ல நிற்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசி ரொம்ப வந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி பண்ணிட்டாங்க. என்ன போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு நீ எழுதி கொடு, இந்த மாதிரி வந்துட்டு நான் கடன் கட்டல அப்படின்ற மாதிரி எழுதி கொடு அப்படின்ற மாதிரிலாம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எனக்கு அந்த இடம் தெரியும். இப்போ நான் இந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால அது எந்த அளவுக்கு மூவ் ஆகும் அப்படின்றது தெரியும். இது எல்லாமே நீங்க வந்து இதை பார்த்து பயப்படக்கூடாது அப்படின்றதுக்காக, அதே போல நீங்க சீக்கிரமா பேமெண்ட் கட்டணும் அதையும் நீங்க பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த இடத்துல நான் சொல்றேன். நீங்க பயந்தா இந்த இடத்துல உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க முழுக்க முழுக்க இதை எப்படி சமாளிக்கிறது, இதை எப்படி ஓவர் கம் பண்ணி வெளியில வர்றது அப்படின்றத நீங்க சொல்யூஷனை யோசிச்சு சொல்யூஷன் கிட்ட போனீங்க அப்படின்னா சூப்பர், இதுல இருந்து ஈஸியா உங்களால வெளியில வந்துட முடியும். அப்ப கோர்ட்ல போயிட்டாலே நான் வந்து அட்வொகேட் இவங்கள மாதிரிலாம் இவங்களை வச்சுலாம் நான் போயிட்டாலே பணம் கட்ட தேவையில்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையாதுங்க. டைம் வாங்கி தருவாங்க. எப்படியா இருந்தாலும், அதாவது பழமொழி சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, உப்பு தின்ன தண்ணி குடிச்சாங்கன்ற மாதிரி நம்ம கடன் வாங்கினா அதை கட்டி தான் ஆகணும். இல்ல கட்ட முடியாத சூழ்நிலை அப்படின்றது இருந்துச்சுன்னா நம்ம எக்ஸ்ட்ரீம் லெவல் அப்படின்றது ஒண்ணு இருக்கும். அந்த எண்டு நம்ம முடிவு பண்ணக்கூடாது. அட்வொகேட்டு நீங்க இந்த லீகல் அட்வைசர், இந்த சட்டப்பூர்வமா இருக்கக்கூடியவங்க லீகல் அட்வைசர் அவங்க கிட்ட அணுகுனீங்கன்னா அவங்க சட்டத்துல என்ன இடம் இருக்கு, சட்டம் என்ன சொல்லுது அப்படின்றத அவங்க ஆலோசனை செஞ்சு பார்த்துட்டு அவங்க இதன் மூலியமா இதை பண்ணா கரெக்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி அதை சொல்லுவாங்க. அதன் மூலியமா நீங்க அப்ரோச் அப்படின்றது பண்ணீங்கனாலே ஈஸியா இது போன்ற பிரச்சனையிலிருந்து உங்களால வெளியில வந்துட முடியும். கண்டிப்பா இந்த இடத்துல என்ன இதெல்லாம் இவ்வளவு வேலை இருக்கு அப்படின்ற மாதிரி யோசிக்க தான் தோணும். நல்லா யோசிச்சு பாருங்களேன், நம்ம பண்ண தப்புனாலதான் நம்ம அதுக்குள்ள மாட்டிட்டு இருக்கோம். தவறு இல்லை, ஓகே, ஏதோ ஒரு தப்பு நடந்துச்சு, அதை சரி செய்யணும்னா நம்ம தான் அடுத்த ஸ்டெப் அப்படின்றதுக்குள்ள போகணும். நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு பணத்தை மட்டும் வந்துட்டு சம்பாரிச்சுட்டா போதுமா? கஷ்டப்பட்டு வெளியில வண்டி எடுத்துட்டு போயிட்டு நம்ம ரேஷன் கடையிலயோ அல்லது வந்து அரிசி மண்டியிலயோ இல்ல வந்துட்டு சூப்பர் மார்க்கெட்லயோ இல்ல வந்துட்டு அண்ணாச்சி கடையிலயோ நம்ம என்ன பண்றோம், பொருளை வாங்கிட்டு வரோம் வீட்டுக்கு. அரிசியை வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சுட்டா மட்டும் போதுமா? அந்த அரிசி என்ன பண்றோம், காலையில எந்திரிச்சு சமைக்கிறதுக்காக ஊற வைக்கிறோம். தண்ணியில ஊற வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அப்புறம் காய்கறி வாங்கிட்டு வரோம், காய்கறியை நறுக்கிறோம். அப்புறம் அந்த அரிசியை வந்து ஊற வச்சு அரிசியை நம்ம அடுப்புல கொதிக்க வச்சு நம்ம சாப்பிட்றோம். உலை கொதிக்க வச்சு சாப்பிட்றோம். வெறும் சாப்பாடா சாப்பிட்றோம்னா குழம்பு, ரசம், உப்பு எல்லாத்தையும் கலந்து அடிச்சு சாப்பிட்றோம். சிக்கனை வாங்கிட்டு வரோம், சிக்கன் அப்படியே சாப்பிட்றோம். அதுக்கெல்லாம் வேலை இருக்கு இல்லைங்களா? இதெல்லாம் நம்ம பண்ணணும். நம்ம வந்துட்டு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், ஸோ நம்ம ஃப்ரீயா இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கோம். கிடையாது, நம்ம பிறந்ததுல இருந்து ஓடிக்கிட்டு தான் இருக்கிறோம், ஓடிக்கிட்டு தான் இருக்கணும். ஸோ இதை நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்றதான். ஒரு விளையாட்டுக்காக ஒரு கிரிக்கெட் விளையாட போறேன், அப்போ வந்துட்டு ஒரு கிரவுண்டை சுத்தியும் ஓடுறேன், பால் வருது ஓடுறேன், பிடிக்க ஓடுறேன், அதெல்லாம் எனக்கு இன்ட்ரெஸ்டா இருக்குது. ஆனா ஒரு விஷயம் நான் வந்துட்டு காலையில எழுந்துச்சி நான் ரன்னிங் போனா எனக்கு ஹாப்பியா இருக்கும், அதாவது உடல் ஆரோக்கியமா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்க கூட காலையில எழுந்துச்சு வெளியில போறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா கிடையாது. ஸோ நான் பண்ணிட்டு இருக்கேன், அதனால தான் சொல்றேன். ஸோ காலையில போக மாட்டேன்றேன் நான், ஆனா விளையாட போறதுனா மட்டும் ஓடிடுறேன் நான். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது நம்ம பிசிக்கலா நம்ம பக்கத்துல இருந்து ஒரு மூவை கொண்டு வரணும். ஸோ அந்த மூவ் வச்சா மட்டும்தான், நம்ம ஒரு ஒரு அடி எடுத்து வச்சா மட்டும்தான் அது அடுத்த அடிக்கு நகரும். நீங்க அடி மேல அடி வைத்தாலும் அம்மியும் நகரும்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி தான். ஸோ நீங்க ஒரு அடி எடுத்து வச்சீங்கன்னா தான் அடுத்த ஸ்டெப் போகும். இப்போ நான் வந்துட்டு ஸ்ட்ரகிள்ல மாட்டிட்டு இருக்கேன், இப்போ நான் இந்த இடத்துல உட்காந்துடக்கூடாது, நான் அடுத்த ஸ்டெப் போகணும் அப்படின்றதுக்கான முயற்சி நீங்க போட்டீங்கனாலே போதுங்க, கண்டிப்பா அடுத்த வழி அப்படின்றது தன்னால பிறக்கும். ஸோ அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஒரு கதவு மூடிடுச்சுன்னா இன்னொரு கதவு திறக்கும் அப்படின்ற மாதிரி தான். ஸோ கண்டிப்பா இது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பூஸ்டப்பா இருக்கும், ஒரு விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். வேற ஏதாவது உங்களுக்கு கேள்விகள் இருந்ததுன்னா கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம நாளைக்கு இது போல நல்ல இன்ட்ரெஸ்டிங்கா நல்ல பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். அண்ட் அதே போல நல்ல ஒரு லோனை பத்தின முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி நல்ல ஒரு லீகல் அட்வைசரை போய் பாருங்க, அவர் மூலியமா கன்சல்ட் பண்ணுங்க. ஸோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் முடிவு அப்படின்றது எடுங்க. ஒரு லோன் எடுக்க போறீங்கன்னா இல்லை வட்டி, அந்த கம்பெனியோட டீட்டெயில் என்ன, இது எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம வீடியோ பண்றது எல்லாமே ஒன்லி ஃபார் எஜுகேஷனல் பர்பஸ்க்காக மட்டும்தான். ஸோ இந்த வீடியோவும் அதே போல தான், ஒன்லி ஃபார் எஜுகேஷனல் பர்பஸ் இந்த வீடியோ. அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் இவ்வளோ தூரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம நாளைக்கு இது போல நல்ல இன்ஃபர்மேட்டிவான நல்ல பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.